பஞ்சு போல் soft parotta hotel ஸ்டைலில் செய்யலாம். அதுவும் கை வலிக்க மாவு பிசையாமல். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே ஹோட்டலில் கிடைக்கிற parottaனா ரொம்ப பிடிக்கும். அந்த parottaவை வீட்டிலேயே செய்யணும்னா ஒரு சில பேருக்கு செய்ய கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதோட ப்ராசஸ் ரொம்ப பெருசாக இருக்கும். குறிப்பாக மாவு பிசைகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இனி நீங்கள் கை வலிக்க மாவு பிசையாமல் parotta செய்யலாங்க. மணிக்கணக்காக மாவு ஊற வைக்கவும் தேவையில்லை. இந்த ஒரு பொருள் சேர்த்தா போதுங்க. நீங்கள் செய்கிற parotta நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் ஹோட்டலில் கிடைக்கிற போல் இருக்கும். அதே போல் parotta நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வரணுங்கிறதுக்காக முட்டை தயிரெல்லாம் மைதா மாவு கூட சேர்ப்பாங்க. அப்படி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. மைதா மாவு கூட இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும் சேருங்க. அந்த பொருள் என்னன்னு சொல்கிறேன். 4 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 1 கப் அளவு சோறு, அதாவது வடித்த சாதம் எடுத்திருக்கேன். இந்த சோறு மைதா மாவு இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா இது போல் கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்க சோறு, உப்பு, மைதா மாவு இது மூணும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த ஆயில் சேர்த்த பிறகு இந்த ஆயிலை அந்த மிக்சி ஜார் ஃபுல்லாக பூசி கொடுத்துடுங்க. இது போல் செய்கிறதுனால மாவு இந்த ஜாரில் ஒட்டாமல் வரும். நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவு சோறு கலந்த கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற மாவு குறைஞ்சது 600 கிராம் இருக்கும். அது கரெக்டாக இந்த மிக்சி ஜாரோட முக்கால் பாகம் வரைக்கும் வந்ததுங்க. மிக்சி ஜார் ஃபுல்லாக மாவு போடக்கூடாது. மிக்சி ஜாரோட முக்கால் பகுதி வரைக்கும் மாவு போட்டுக்கோங்க. இதுவே நீங்கள் மாவு 1 கிலோ 1.5 கிலோலாம் செய்கிறீங்கன்னா ஒரு 2 பேட்சாக ஸ்ப்ளிட் பண்ணி அரைச்சிக்கோங்க. இப்போ நான் ஒரு பேட்ச்லேயே அரைச்சி எடுத்துட்டேங்க. இதை முதல்ல தண்ணி சேர்க்கக்கூடாது. வெறும் ட்ரையான சோறு மைதா மாவு ஒரு சுற்று சுற்றி எடுக்கணும். அப்போ தான் அந்த அரிசி அந்த சாதம் நல்லா அரைப்படும். அதை அரைச்ச பிறகு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா இது போல் அரைச்சி எடுத்திங்கன்னா மாவு நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இதில் நான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். தண்ணி அளவு மாவுக்கு தகுந்தா போல் வேறுபடலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்சியில் சுற்றி எடுத்திங்கன்னா மாவு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நீங்களே பாருங்கள், மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டி இருக்காது. இந்த மிக்சி ஜாரை க்ளீன் பண்ணுறதும் ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை எந்த விதத்துலையும் நீங்கள் போட்டு அடிக்கணும் குத்தணும் அப்படின்னு அவசியம் இல்லை. லேசாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி இது போல் வச்சுடுங்க. இது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊறட்டும். இந்த மாவை மிக்சி ஜாரில் தான் நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். நீங்களே பாருங்கள், கையில் பிசைஞ்சால் கூட இந்த அளவு சாஃப்டாக இருக்காது, அந்த அளவு இது சாஃப்டாக இருக்கும். இந்த மாவை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் விடும்போது காட்டன் துணியை நல்லா நனைச்சிட்டு பிழிஞ்சிட்டு அது மேலே போட்டு விடுங்க. இது ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். இந்த கேப்பில் ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய என் ஸ்டைலில் ஒரு chicken salna எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதை செய்கிறதுக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க.
ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த சால்னாக்கு தேவையான மசாலா பொடிகள் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. 6லேருந்து 7 போல் சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடுங்க. ஒரு 5 நிமிஷம் இதை ஊற விட்டால் போதுங்க. மசாலா பொடி, தயிர், இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா சிக்கனோட ஊறி இருக்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூட தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு பிரியாணி இலை, சின்ன துண்டு கல்பாசி இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை அந்த மசாலாவோடு சேர்த்து போட்டு ஒரு 2-2 செகண்ட் அந்த எண்ணெயில் பெரட்டி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கலந்து கொடுத்துடுங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. இப்போ குக்கரை மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் விட்டு எடுங்க. இந்த ஸ்டேஜில் இந்த கிரேவியை நீங்கள் சர்வ் பண்ணால் பண்ணலாம். நான் இது கூட எக்ஸ்ட்ராவாக தேங்காயும் கொஞ்சம் கசகசாவும் அரைச்சி சேர்க்க போகிறேன். குக்கரில் இருக்க கிரேவியை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றினேங்க. அது நல்லா கொதிக்க ஆரம்பித்த பிறகு இது கூட தேங்காய் கசகசா விழுதையும் சேர்த்து இது நல்லா 2 கொதி கொதிக்க விட்டுருக்கேன். இது எடுக்கும்போது வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சுங்க. வீடியோ கேமரா ஆனில் இருக்குன்னு நினச்சிட்டு தவறுதலாக எடுத்துட்டேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, சாரிங்க. இப்போ இது நல்லா ஒரு 2 கொதி கொதித்த பிறகு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. டக்குன்னு செய்யக்கூட சிக்கன் சால்னாங்க. ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது parotta, நான், சப்பாத்தி, இட்லி, தோசைக்குன்னு ரொம்ப பொருத்தமான ஒரு சைட் டிஷ்ங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு மணி நேரம் மாவு நல்லா ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதன் பிறகு இந்த மாவை இந்த மாதிரி நல்லா அந்த சட்டியில் தூக்கி தூக்கி போட்டு அடிங்கங்க. ஒரு 5லேருந்து 10 முறை அடித்தால் போதும். இப்போ தொட்டு பார்க்கும்போதே மாவோட சாஃப்ட்னஸ் தெரியுங்க. மாவு நல்லா எலாஸ்டிசிட்டி தன்மையோடையும் இருக்கும். மாவை நீங்கள் எப்படி தேய்ச்சாலும் எப்படி இழுத்தாலும் அந்த பக்கம்லாம் அது தேய்ச்சி கொடுக்க வரும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எந்த வித சிரமமும் இல்லாமல் கை வலிக்காமல் இந்த மெத்தடில் மாவை நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா அதுலேருந்து சின்ன சின்ன பால் போல் உருண்டைகளாக கிடைக்கும். அந்த உருண்டைகளை இது மாதிரி எடுத்துக்கும் போது நம்ம செய்கிற பரோட்டாவோட அளவு ஒரே மாதிரி இருக்குங்க. இந்த மாவை இது போல் உங்கள் கைகளை பிடிச்சிட்டு ப்ரெஸ் பண்ணி எடுங்க. எனக்கு இந்த மாவு ஒரு 6லேருந்து 7 கிடச்சிது. மாவு ட்ரை ஆகாமல் இருக்க இதுக்கு மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. இந்த மாவை ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதன் பிறகு நம்ம parotta செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் கழித்து இந்த மாவை இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் அப்படி இல்லைனா கவுண்டர் டாப்பில் வச்சு நல்லா விரிவாக மெலிசாக தேய்ச்சி கொடுங்க. உங்களால் எந்த அளவு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவு தேய்ச்சி கொடுங்க. நம்ம parotta மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருக்கிறதுனால நல்லா இது தேய்க்க வரும், நல்லா வாட்டமாக விரிஞ்சு கொடுக்குங்க. இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக மைதா மாவை தூவி கொடுங்க. அதையும் நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு கத்தி யூஸ் பண்ணி அதன் மேலே இந்த மாதிரி கீறல் போடுங்க. கொஞ்சம் கூட கேப் இல்லாதவாறு நெருக்க நெருக்கமாக கோடு போல் போட்டு விடுங்க. அதன் பிறகு ரெண்டு கைகள் பயன்படுத்தி அந்த மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி நடுவில் ஒன்று சேர்த்து விடுங்க. நல்லா ஒன்று சேர்த்துட்டு இந்த மாவை கைகளில் எடுத்துக்கோங்க. கைகளை எடுத்துட்டு ரெண்டு கைகளாலையும் இந்த மாதிரி ரெண்டு சைடும் இழுத்து இழுத்து விடுங்க. பார்த்து பொறுமையாக இழுங்கங்க. நல்லா அது இழுக்க வருங்க. ஏன்னா மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருக்கும்.
மாவோட ஒரு சைட்லேருந்து பாதி வரைக்கும் ரோல் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மாவோட ஆப்போசிட் சைட்லேருந்து பாதி வரைக்கும் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க.
எஸ் ஷேப்பில் கிடைக்குங்க. இப்போ இருக்கிற இந்த கீழே இருக்கிற அந்த ரோலை அப்படியே மேலே மடித்து லேசாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட லேயர் பரோட்டாக்கு சூப்பராக நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுவரையும் சொன்ன இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் நம்ம தேய்ச்சி parotta சுட ஆரம்பிக்கலாம். இது நீங்கள் ரெண்டு மெத்தடில் செய்யலாம். முதல் மெத்தடு இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற கட்டை வச்சு தேய்க்கலாம். இதை வச்சு தேய்க்கும் போது சில பேருக்கு பயம் இருக்கும், அந்த லேயர் எல்லாமே ஒன்றா சேர்ந்து லேயர் வராமல் போயிடுமோன்னு. அப்படிலாம் கிடையாது. இது நீங்கள் லேசாக மேலாக்கில் தேய்ச்சி கொடுங்க. நீங்களே பாருங்கள் எந்த அளவு லேயர் வந்திருக்குதுன்னு. இதுவே ரெண்டாவது மெத்தடு, நீங்கள் கைகளால் இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி நல்லா விரித்து கொடுக்கலாங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால எண்ணெய்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா இது விரிஞ்சு கொடுக்கும். நீங்களே பாருங்கள் மாவு எந்த அளவு லேயர் லேயராக தெரியுதுன்னு. இப்போ அடுப்பில் ஒரு தவா வச்சுக்கோங்க. தவா நல்லா சூடாக இருக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தேய்ச்ச மாவை போடுங்க. ஒரு சைடு வெந்த பிறகு திருப்பி போடுங்க. இப்போ மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு சைடும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் விட்டு வேக விடுங்க. அடுப்பை ஹையாவோ லோவாவோ வைக்கக்கூடாது. நல்லா மீடியமான நெருப்பில் வேகணும். ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு இந்த மாதிரி கலர் மாறி வரும்போது எடுத்துடுங்க. இனி ஹோட்டலுக்கே போகாமல் வீட்டிலையே சாஃப்டான பஞ்சு போல் parotta செய்ய இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. கை வலிக்க மாவு பிசைய வேண்டாம், கஷ்டப்பட்டு லேயர் வர வைக்க வேண்டாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த மெத்தடை ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரே ஒரு முக்கியமான விஷயம், எப்பயும் நீங்கள் parotta செஞ்ச பிறகு இந்த மாதிரி அடிக்கணும். ஒரு 2-3 parotta சூடாக இருக்கும்போது ஒன்றா எடுத்து வச்சுட்டு நாலா பக்கமும் நல்லா அடித்து எடுங்க. அப்போ தான் அந்த பரோட்டாலேருந்து லேயர் தனித்தனியாக பிரிஞ்சு வரும். அந்த பரோட்டாவும் சாஃப்டாக இருக்கும். அப்படியே வச்சிட்டிங்கன்னா parotta ஹார்டாக மாறிடுங்க. 2-3 parotta எடுத்து இந்த மாதிரி தட்டி எடுங்க. கைகளை தொட முடியலன்னா இது போல் துணி போட்டு தட்டி எடுங்க. கை வலிக்காமல் மாவு பிசைகிற இந்த parotta இதோட chicken salna. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க, நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.